நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில தைரியம் மிக அவசியம். இந்த சுவாரஸ்யமான நிகழ்வை கேளுங்கள். ஒரு ஊரில் ஒரு பெரிய அரசன் இருந்தான். அவனுக்கு ஒரு நல்ல பழக்கம், அதிகாலையிலே எழுந்து சூரிய உதயத்தை பார்க்கும் பழக்கம். அன்றும் அதேபோல் அதிகாலையிலே எழுந்து சாளரத்தை திறந்தான். ஆனால் சூரிய உதயத்துக்கு பதிலா அவனுடைய கண்களில் விழுந்தது ஒரு பிச்சைக்காரனின் முகம். அந்த நிமிஷமே அரசனுக்கு ரொம்ப கோபம் வந்தது. என்னடா இது, போயும் போயும் இந்த பிச்சைக்காரன் முகத்தில் தானா விழிக்கணும் என்று வெறுப்புடன் சாளரத்தை மூடிக்கொண்டு திரும்பினான். திரும்பும்போது சுவரில் தலையை அடிச்சு கொண்டான். இரத்தம் சொட்டினது. வலி தாங்க முடியாமல் போனது. அந்த வலியோடு கோபமும் கொதித்தது. அவன் காவலர்களை கூப்பிட்டு, அந்த பிச்சைக்காரனை இழுத்து கொண்டு வா, சபையில் நிறுத்து என்று ஆணையிட்டான். சபை கூடியது. பிச்சைக்காரன் அரசன் முன்னால் கொண்டு வரப்பட்டான். அவனைக் கண்டு அரசன், என் காயத்துக்கு காரணம் நீதானே, உடனே தூக்கிலிடுங்கள் என்று தண்டனை அளித்தான். ஆனால் பிச்சைக்காரன் கலங்கவே இல்லை. அவன் என்ன பண்ணான் தெரியுமா? கலகலவென சிரிக்க ஆரம்பித்தான். சபையில் இருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அரசனுக்கோ இன்னும் அதிக கோபம் வந்தது. ஏ பைத்தியக்காரனே, உனக்கு இப்போ மரண தண்டனை விதிச்சிருக்கேன், இன்னும் எதுக்காக சிரிக்கிறாய் என்று கேள்வி கேட்டான். அப்போது பிச்சைக்காரன் அமைதியாக சொன்னான், அரசே, நீங்கள் என் முகத்தில் விழித்ததால் உங்களுக்கு ஒரு சின்ன தலையில்தான் காயம். ஆனால் நான் உங்கள் முகத்தில் விழித்ததாலே என் உயிரே போகப் போகிறது. அதுதான் நினைச்சு சிரித்தேன். அந்த வார்த்தை அரசனின் இதயத்தை நெரித்தது. அவன் தன் தவறை உணர்ந்து உடனே தண்டனையை ரத்து செய்தான். பிச்சைக்காரனை விடுதலையாக்கினான். இந்த கதையிலிருந்து நமக்கு கிடைக்கிற பாடம் என்ன தெரியுமா? தைரியம் என்பது தன்னம்பிக்கையின் மறுபெயர். அது இல்லை என்றால் சரியான சமயத்தில் நம்ம உயிரை கூட காப்பாற்ற முடியாது. எப்பவும் நம்ம தைரியமா இருக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவை சந்திப்போம்.